ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கும்ப லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். நவம்பர் இருபத்தி ஒன்பது முதல் டிசம்பர் எட்டாம் தேதி வரை. முதல் நாள் நவம்பர் இருபத்தி ஒன்பது பூரட்டாதி நட்சத்திரம். நம்முடைய லக்னத்திலேயே குருவனுடைய நட்சத்திரம் இருக்கிறது. குரு நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறது. குரு குருவனுடைய நட்சத்திரத்திலே இருக்கு. அதனால் வந்து உழைப்பின் மூலமாகவும் தொழிலின் மூலமாகவும் பேச்சுவார்த்தைகளின் மூலமாகவும் பணம் வரக்கூடிய நாள் இது. தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. லக்னத்தில் இருக்கிற ராகுவும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதனும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. இவையெல்லாம் சேர்ந்து நமக்கு இன்றைக்கு நல்ல பலனை தர இருக்கிறது. மதிப்பு, புகழ், கௌரவத்தை வளர்க்க இருக்கிறது. நவம்பர் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். ரெண்டாம் இடத்துல சந்திரன், ரெண்டாம் இடத்துல சனி. சனியும் குருவை போல பலன் தருகிறது. அதனால தொழில் பலம், உத்தியோக பலம், பணவரவு, அல்லது ஒரு லோன் போட்டிருந்தா கூட அது சாங்ஷன் ஆகக்கூடிய டைமு மற்றும் நமக்கு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரொமோஷன் மாதிரி ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏனென்றால் பத்தாம் வீட்டில் வந்து நமக்கு சனியினுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்கிறார். பத்தாம் வீட்டில் சனியினுடைய நட்சத்திரத்தில் சூரியனும் இருக்கார். இந்த சூரியன் நமக்கு ஏழாம் அதிபதி, சுக்கிரன் ஒன்பதாம் அதிபதி, நாலாம் அதிபதி. இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து பத்தாம் வீட்டில் சனியினுடைய நட்சத்திரத்தில் உட்காரும் பொழுது ரெண்டாம் வீட்டில் இருக்கிற சந்திரனோட இந்த கிரகங்களுக்கெல்லாம் ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. இந்த ரெண்டாம் இடம் பத்தாம் இடம் என்பது பக்கபலமாக பதவி, புகழ், கௌரவத்தை நிலைநிறுத்துவது. டிசம்பர் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் இருப்பது பாக்கியஸ்தானத்தில் துளாராசியில குருவனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும். பேச்சுவார்த்தைகள், படிப்பு மற்றும் ஆன்மீகம், குலதெய்வம், முன்னோர்கள், லாஜிஸ்டிக்ஸு, அதே மாதிரி கமிஷன் வகை தொழில்கள், மேனேஜ்மெண்ட்டு மற்றும் மார்க்கெட்டிங் ஸ்கில்லு, இதெல்லாம் டெவலப் ஆகக்கூடிய ஒரு நல்ல நாள். டிசம்பர் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். மூணாம் வீடான தைரியஸ்தானத்தில் இருக்கார் சந்திரன். அஸ்வினி என்பது கேதுனுடைய நட்சத்திரம். கேது ஏழாம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். புதிய சிந்தனை, புதிய நபர்கள் சந்திப்பு, பார்ட்னர்ஷிப்பு, கான்ட்ராக்டு, இதுக்கெல்லாமே நல்ல பலனை தரக்கூடிய நல்ல நாள். டிசம்பர் மூணாம் தேதி புதன்கிழமை பரணி நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் இருப்பதோ பத்தாம் வீட்டில் சனியினுடைய நட்சத்திரத்தில் மிக மிக அருமையான பலன் தரக்கூடிய அற்புதமான நாள். அதாவது பண வரவும் நன்றாக இருக்கும், தொழிலுக்காற்ற ஆர்டர்களும் கிடைக்கும், வேலை வாய்ப்பில் நமக்கு அங்கீகாரமும் கிடைக்கும். டிசம்பர் நாலாம் தேதி வியாழக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம், அதாவது புதன்கிழமை மாலை அஞ்சு ஐம்பத்தொன்பதுக்கு தொடங்கி வியாழக்கிழமை மதியம் ரெண்டு ஐம்பத்தி மூணு வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம். நாலாம் வீட்டில் சந்திரன் சூரியனுடைய பலனை தருகிறார். சூரியன் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு, பத்தாம் வீட்டில் இருக்காரு. சூரியனும் புதனும் நிபுண யோகத்தை தருகிறார்கள். அதனால் ஏழாம் அதிபதி அஞ்சு ஏழு குடையவர் சேர்ந்து பத்தில் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுலேயும் வந்து புதன் என்பது நமக்கு புதனுடைய தன்மை, புதனுடைய அமைப்பு குருவுடைய பலனில் இருக்கு. அதனால் தனஸ்தானாதிபதி அப்படின்ற ஒரு கணக்கு இங்கே வருது. டிசம்பர் நாலாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பத்தி மூணுக்கு மேலே ரோகிணி நட்சத்திரம், சந்திரன் நாலாம் இடத்துல உச்சபலம் பெறுகிறார். வீடு, வாடகை இது மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்படும். அதே மாதிரி உழைப்புக்கு ஏற்ற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் விவசாயம், பழம் பண்ணைகள், தோட்டங்கள் இது சார்ந்த நன்மைகளையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. டிசம்பர் அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த ரோகிணி நட்சத்திரம் நண்பகல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை உள்ளது. அதற்கு மேல் மிருகசீரிஷ நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் கிரகம் பத்தாம் வீட்டில் புதனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து புதனும் பத்தில் இருக்கார். அதனால் இன்னைக்கும் நல்ல ஒரு தொழில் பலம் மிக்க நாள். கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு மற்றும் stationery work, spare parts industries இது மாதிரியான அனைத்து விதமான நன்மைகளையும் தரும். அனைத்து விதமான தொழில்களும் பலமடையும். டிசம்பர் ஆறாம் தேதி சனிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் காலையில் எட்டு நாற்பத்தெட்டுக்கு தொடங்குகிறது. ராகுனுடைய நட்சத்திரம். ஐந்தாம் வீட்டில் இருக்கிற சந்திரன், லக்னத்தில் இருக்கிற ராகு, இந்த ரெண்டுக்குமே ஒரு கனெக்ஷன் இருக்குது. மூளை உழைப்புக்கு நல்லது, ரிலாக்ஸேஷனுக்கு நல்லது, என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நல்லது. சில பேருக்கு லீவு போட்டுட்டு ஒரு பிரயாணம் போகிறது அல்லது வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறது, என்டர்டெயின்மெண்ட்டாக போகக்கூடிய ஒரு நல்ல நாள்.
டிசம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புனர்பூச நட்சத்திரம் காலையில் ஆறு பதிமூணுக்கு தொடங்குகிறது. குருவினுடைய பலன். அதனால் பணச்சேர்க்கை உண்டு. குரு மிதுன ராசிக்கு வந்துடுறாரு, ஐந்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அதனால் ஷேர் மார்க்கெட்டோ அல்லது கலைத்திறமைகள் மூலமாகவோ அல்லது வெகுமதிகள் என்று சொல்லக்கூடிய பரிசு பொருளாகவோ நமக்கு பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். டிசம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை பூசம் நட்சத்திரம். நமக்கு ஆறாம் வீட்டில் சந்திரன் கடகராசியில் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது சனி ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கு நல்ல ஒரு பொருள் வரவு இருக்கும். வேலை சார்ந்த அமைப்பில் தொழில் பலத்தில் சிறந்த நாளாக இது அமையும். சனி என்பது இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்பை குறிக்கக்கூடியது. நமக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், நாலாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பத்தாம் இடத்துல சனி நட்சத்திரத்தில் இருக்கிறது ஒரு சிறப்பு. கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு, ஹாஸ்பிட்டாலிட்டி மற்றும் வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் மற்றும் இன்டீரியர் டெக்கரேஷன், சினிமா சம்பந்தப்பட்ட தொழில், அனைத்து விதமான லக்ஸுரி ஐட்டங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும் சிறப்படையக்கூடிய நாள். நட்சத்திரம் சனியாக இருக்கலாம், ஆனால் அங்கு அமர்ந்தவர் வந்து சுக்கிரன். பூச நட்சத்திரம் என்பது சந்திரன் அமைக்கும்போது விருச்சிக ராசியில அனுச நட்சத்திரத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது இது வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பை தருகிறது. சனியும் தனஸ்தானத்துல இருந்து குருவனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்து, குருவும் வந்து நமக்கு ஐந்தாம் இடத்துல அமர்றது. ஐந்தாம் இடம் என்பது ரெண்டாம் இடத்துக்கு நாலாம் இடம் அப்படின்னு வேலை செய்யும். அப்ப அந்த ரெண்டாம் இடம் சனி நின்ற ஸ்தான கிரகம் குரு உபநட்சத்திர ரீதியாக செவ்வாயை காட்டுகிறது. இந்த செவ்வாய் வந்து நமக்கு லாபஸ்தானத்துல இருக்கு. இப்போ இந்த ஐந்தில் குரு பதினொன்னில் செவ்வாய் என்பது நம்முடைய பேச்சின் மூலம் வரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு ஒரு கோல் செட்டிங்னு சொல்லுவோமே, ஒரு கோரிக்கை அல்லது ஒரு விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய தன்மையையும் குறிக்கிறது. இந்த வகையில் பத்து நாட்களுக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.